வணக்கம் தமிழ் மக்களே. பாதாமி கேவ்ஸில் எல்லா இடத்தையும் ஒரே நாளில் பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக நாங்கள் போனது பனசங்கரி டெம்பிள். அது ஒரு ஆட்டோவில் தாங்க போனோம். இது பழைய காலத்து கோவில். அந்த கோவிலை பார்த்து முடிச்சுட்டு அதே ஆட்டோவிலே கண்டினியூ பண்ணோம். அதாவது பாதாமி கேவ்ஸ்லேருந்து பட்டடக்கல்லு, ஐஹோல் எல்லாமே சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கேட்டார் அந்த ஆட்டோக்கார். அந்த ஆட்டோவில் தாராளமாக அஞ்சு பேர்லேருந்து ஆறு பேர் வரைக்கும் உட்காரலாம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இருந்ததால் நாங்கள் மட்டும்தான் போனோம். போகிற வழியெல்லாம் அழகான விவசாய பூமியை, நிறைய மயில்களையும் பார்த்தோம். அப்படி பார்த்துட்டு நாங்கள் போனது காஷி விஸ்வநாதன் டெம்பிள். அதாவது இந்த ஊரில் ஒரு காசின்றாங்க, அந்த ஊரில் ஒரு கோவில் இருக்குது. ஒரு கோவில் இல்லைங்க, எல்லாமே அதேமாரி குரூப் ஆஃப் டெம்பிள்ஸ் தான் அங்கே இருக்கிறதெல்லாம். எல்லாமே சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் தான். அதாவது பால்காட் மாவட்டத்தில் இருக்குது இந்த கோவில்கள். மலப்பிரபா ஆறை ஒட்டி இருக்குது இந்த கோவில்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகனநேக நடிறைவா போற்றி, வேகம் கொடுத்தாண்ட.
அங்கே இருக்க காசி விஸ்வநாதர். இந்த கோவிலில் இப்பயும் சிறப்பாக பூஜை நடக்குது. அது மாதிரி சுற்றி சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கோவில்கள் இதெல்லாம் இதெல்லாம் அப்படியே தான் இடிஞ்சு போன நிலைமையில் அப்படியே இருக்குது. மெயினான கோவிலில் மட்டும் பூஜை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது இந்த கோவில். பக்கத்திலே அழகான குளமும் இருக்குது. அங்கே நிறைய பக்தர்கள் வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து நம்ம பட்டடக்கல் போகிறதுக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்துடும். இப்போ பட்டடக்கல் நாங்கள் வந்தாச்சு. இங்கே வந்தோம்னா இங்கே எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள், டிக்கெட்டு நாற்பது ரூபாய் ஒரு ஆளுக்கு. அந்த குரூப் ஆஃப் டெம்பிள் பட்டடக்கல்லு, அதில் நிறைய கோவில் இருக்குங்க. சொல்லப்போனால் பத்து கோவில்கள் இருக்குது. அந்த பத்து கோவில் சேர்ந்து தான் குரூப் ஆஃப் டெம்பிள்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இது உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. அதாவது சாளுக்கிய வம்சத்தில் கட்டப்பட்டது இந்த கோவில். எட்டாம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்க இந்த கோவில் சித்தேஸ்வரா கோவில்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்குங்க. நாங்கள் போர்டில் காமிச்சிருக்கோம் பாருங்கள், அதுதான் தனித்தனியாக தெரியல. இங்கே பாருங்கள் இந்த கோவில் எப்படி இருக்குன்னு. இது ஒரு காலத்தில் அழகாக ஒரே இடத்துல இருந்திருக்கு. ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் சிதஞ்சு போயிருக்கு. அதெல்லாம் எடுத்து அவங்க செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் மொத்தம் பத்து கோவில்கள் இருக்குது. அதாவது சின்னது பெருசு எல்லாம் சேர்த்து பத்து இருக்குது. அதில் முக்கியமான ஒரு சில கோவில் மட்டும் நல்லா பெரிய கோவிலாக இருக்குது. ரெண்டு கோவில்கள் பெருசாக இருக்குது. மற்றதெல்லாம் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன கோவில்களாக அப்படியே இருக்குது. இது வந்து பார்க்க போனால் நம்மளுடைய ஹிந்து கோவில்கள், அதாவது நம்ம தமிழ்நாட்டு கோவில்கள் மாதிரி சிலது இருக்குது, சிலது நாகராபாணின்வாங்க, அது மாதிரி ரெண்டும் கலந்து இருக்குங்க.
என்ன சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஜம்புலிங்கேஸ்வர் கோவில். அடுத்தது சங்கமேஸ்வர் கோவில், கலங்கநாதர் கோவில், அப்படி நிறைய கோயில் ஒவ்வொன்றா இருக்குங்க. நான் ஜஸ்ட் எல்லா கோயிலையும் இப்படி காமிச்சிட்டு உங்களுக்கு அந்த பேரையும் சொல்கிறேன். முக்கியமான கோயில்களை வந்து நான் உள்ள வீடியோவும் காமிக்கிறேன். சந்திரேஸ்வரா டெம்பிள்னு இருக்குது பாருங்கள். இதில் வந்து நிறைய கோவில்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு பாணிலையும் இருக்குது. அதுக்கு ஒரு காரணங்கள் சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு சில கோயில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து இங்கே இருக்கிற இந்த ஜம்புலிங்கேஸ்வரா டெம்பிள் தான் இது. இதுக்கு மேலே பாருங்கள், சிவன் பார்வதி உருவம் எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஆனால் இவங்க நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சுற்றி கோவில்கள் இருந்தாலும் அது கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா பசுமையாக அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வர்றதால எல்லா நாட்களும் இங்கு கோயிலை பார்க்க அனுமதி உண்டு. காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அனுமதி உண்டு. ஆறு மணினா கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை காலுக்கு நம்ம வெளியே வந்துடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கோவில் உள்ளெல்லாம் விளக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, இருட்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம பகலில் போகிறது தான் நல்லது. அதுக்கு மேலே அங்கே அனுமதியும் கிடையாது. ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம போகிறதுக்கு முன்னாடி அந்த கோவிலை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது. அங்கே போர்டு போட்டிருக்கு, அதை பார்த்து நம்ம போயிடலாம். இங்கே இருக்க சிலைகளும் கோவிலுக்கு வெளிப்புறத்தில் இருக்க அந்த கட்டிட பாணியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நாகரா பாணின்வாங்க. அதாவது அந்த கோபுரத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும், வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி இருக்கிறது வந்து திராவிட பாணி, இது நாகரா பாணின்றாங்க. இங்கே ஒரு சில பகுதியெல்லாம் சிதைஞ்சு போயிருக்கு. அது எல்லாத்தையும் அவங்க எடுத்து செட் பண்ணி சிமெண்ட்டு போட்டு அப்படியெல்லாம் போட்டு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இது உலக பாரம்பரியம் சின்னம் அப்படிங்கிறதால இங்கே எந்த பூஜை புனஸ்காரமும் இங்கே நடக்கிறதில்ல. இந்த கோவில்கள்லாம் அப்படியே சும்மா தான் இருக்குது. ஆனால் உள்ள மூலவர் சிவன் சிவன் சிவன், எங்கு நோக்கிலும் சிவன், எதிலும் சிவன். இந்த கோயில்கள் அத்தனையும் சிவன் தான். அதாவது ஒவ்வொன்றும் ஒரு பேர் இருக்குது சொன்னோம் இல்லையா? காலநாதர் கோவில், சித்தேஸ்வரர் கோவில், ஜம்புலிங்கேஸ்வரர் கோவில், சந்திரேஸ்வரர் கோவில், விருப்பாட்ச கோவில், மல்லிகார்ஜுனா டெம்பிள், அது மாதிரி. இதோ இந்த கோயில் பாருங்கள், நான் காமிக்கிறேன் இல்லையா? இந்த கோயில் கிட்டத்தட்ட நம்ம தஞ்சாவூர் பாணி கோவில் மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த சாளுக்கிய அரசன் வந்து படையெடுத்து பல்லவர்கள் மேலே படையெடுத்து போய் அதில் வெற்றி கண்டானாம். அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் கோவில்களை கட்டி வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த கர்நாடக பாணி கோவில்களில் நம்ம தமிழ்நாட்டுடைய அந்த கட்டிடக்கலை பாணி பின்பற்றப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அது தமிழ்நாட்டு கோவில்கள் மாதிரியே இருக்கும். அது கலந்து தான் இவங்க கட்டியிருக்காங்க. அதாவது திராவிட பாணி, நாகரா பாணி ரெண்டும் கலந்து கட்டப்பட்டது தான் இதோ இந்த கோவில். தெரியுதுங்களா எப்படின்னு பார்த்த உடனே தெரியும் நம்ம தமிழ்நாட்டு கோவில் மாதிரிகள் அப்படின்னுட்டு. அதுதான் அந்த கோவில்.
அடுத்தது சங்கமேஸ்வரா டெம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவில். இந்த கோவிலுக்குள்ளே பாருங்கள், இந்த தூண்களெல்லாம் அப்படியே தான் ப்ளைனாக தான் இருக்குது. இதில் எந்த விதமான சிற்பங்களும் கிடையாது. ஒருவேளை இதெல்லாம் கடைசியில் கட்டியிருப்பாங்க. முன்னாடி கட்டின கோயில் இன்னும் முன்னாடி ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். அந்த தூண்களில் நிறைய சிற்பங்கள் இருக்குது. இங்கே சிற்பம் இல்லாமல் அப்படியே ப்ளைனாக தான் இருக்குது இந்த கோயில்கள்லாம். இந்த கற்கள் எல்லாம் சுண்ணாம்பு பாறைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, கலர் பார்த்தாலே தெரியும், பழுப்பும் சிவப்பும் கலந்த மாதிரி ஒரு கலரில் இந்த கோயில்கள்லாம் இருக்குது. அதாவது இந்த கற்கள் எல்லாம் இருக்குது. நம்ம ஊரில் கருங்கல்லாக இருக்கும், பியோர் பருங் கருங்கல்னு சொல்கிற மாதிரி. இது வந்து அது மாதிரி சொல்ல முடியாது, ஆனால் ஒரு மாதிரி பழுப்பு கலந்த சிவப்பு அந்த மாதிரி கற்கள் தான் இங்கே இருக்குது. அதிலே சிலது அப்படியே ஷேடு வருது, சாண்டிலு, சிகப்பு, பழுப்பு, அந்த கல்லோடைய வாட்டமே அப்படி போல இருக்குது. இங்கேயும் இருக்கிறார், எல்லாம் சிவனாக, சிவமயம், எங்கும் சிவமயம் அவர் தான் இருக்கார். தெரியுதுங்களா உங்களுக்கு? மூலவர் சிவலிங்கம் தான் இங்கே. பக்கத்தில் துவார பாலகரோட இந்த கோவில் இருக்குது. இப்போது இந்த கோவில் பார்த்து முடிச்சிட்டோம் நம்ம. இதுக்கு வெளிப்புறம் பாருங்கள், இப்படி தான் இருக்குது இந்த காட்சி. நந்தி ஒன்று அங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலதெல்லாம் சிதிலம் அடைஞ்சிருக்கு நந்திகள் எல்லாம், ஏதோ ஒரு சிலது மட்டும் இருக்குது. இங்கே இருக்க கோவில்களை வச்சே பார்க்கும்போது அந்த விருப்பாக்ஷா அப்படிங்கிற கோயில் ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதுவும் மல்லிகார்ஜுனா கோவிலும் ரொம்ப பெருசாக இருக்குது. மற்றதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன கோயில். அந்த விருப்பாக்ஷா கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதனுடைய வெளிப்புறம் பார்த்தா இப்படி தாங்க இருக்குது. காம்பவுண்ட் செவர்லாம் எதுவும் இல்லாமல் பாதி சிதிலம் அடைஞ்சு தெரியுதா உங்களுக்கு பார்த்தாலே? இது மாதிரி தான் இருக்குது. patadakallu, அந்த பேர் சொன்னாலே கல், ஃபுல்லாக கல் கல்லாக வச்சு அழகான கோயில்களாக வடிவமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போய் அவர் ஜெயிக்கும் போதும் இது மாதிரி கோயில்களை வடிவமைச்சாங்கன்னு சொல்லப்படுது. அதேமாதிரி பல்லவர்களை வென்றப்புறமும் இங்கே கோயில் பண்ணியிருக்காங்க. இது ஒவ்வொரு கோயிலுடைய ஃப்ரண்ட்டு தோற்றம் எப்படி இருக்குன்றதுக்காக நான் இந்த ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், அதில் இருக்க சிலைகள் பாருங்கள், எவ்வளோ அழகான சிலைகள். கலைநயம் முக்கியதாகவும் இருக்குது. சிலது சிம்பிளாக இருக்குது, சிலது அவ்வளவோ சிற்பங்கள் நிறைந்ததாக இருக்குது. அதுலேயும் இந்த யானைகள் சிற்பம் இருக்குது பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் யானை சொந்தம்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா எல்லா ஊர்லேயும் அந்த யானைகளை வளைச்சி போட்டு எவ்வளோ அழகழகாக அந்த யானைகளை சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க.
இந்த தூண்களெல்லாம் அழகான சிற்பம் மட்டும் இல்லைங்க, மகாபாரத காட்சி, ராமாயண காட்சி, அந்த போர் காட்சி, தவம், அர்ஜுனன் தவம் செய்கிறது, அந்த துரோணாச்சாரியாரோட போர் புரிகிற காட்சி, இது மாதிரி நிறைய அழகான சிற்பங்களை செதுக்கி வச்சுருக்காங்க. ஒரு தூணா ரெண்டு தூணா எதை பார்க்கறது எதை விடுறதுன்னே தெரியல, அவ்வளவு அருமையாக இருக்குது. இப்போ காலையில் இதுக்குள்ளே வந்தோம்னா நம்ம பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஆகும். நீங்கள் ஆஃப் டே எடுத்துக்கிட்டால் கூட போதும், இந்த பட்டடக்கல்லுவை நீங்கள் பார்த்து முடிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேலே கிளம்பி தான் நாங்கள் ஐஹோல் போனோங்க. இது எல்லாமே ஒரே ஆட்டோவில் தான் நாங்கள் போனோம். அது வரைக்கும் ஆட்டோக்கார் வெயிட் பண்ணி ஒவ்வொரு இடமா நாங்கள் பார்த்து முடிக்கிற வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணிவிட்டு அவர் ஃபோன் நம்பர் கொடுத்துறாரு. அப்படியே போகிற வழியில் நம்ம எல்லா கோவில்களையும் பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளில் சாப்பிட்டுட்டு அப்படியே ஆட்டோ ஏறி போய்கிட்டே இருந்தோங்க.
சிலவங்க கார் வச்சுட்டு போகிறவங்க போகலாம், அது நம்மளுடைய விருப்பம். நாங்கள் இந்த சிற்பங்களை பார்க்கணும், இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம் தவிர நல்லா ஹோட்டலுக்கு போகணும், நல்லா சாப்பிட்ணும்னு அதை நாங்கள் நினைக்கல. அங்கே எது கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு போகணும். என்ன அழகான சிற்பங்க இதெல்லாம் செய்து வச்சு எட்டாம் நூற்றாண்டுலேருந்து இப்போ நம்ம இருபதாம் நூற்றாண்டில் இருக்கோம். இத்தனை வருஷமும் இதை நம்ம பார்வைக்கு அழகாக இருக்குன்னா அது நம்மளுடைய அதிர்ஷ்டம் தானே, வேற என்ன சொல்ல. இதோ பாருங்கள், இந்த இடத்துலையும் ஒரு கோவில் இருந்திருக்கணும். அதாவது நந்திக்கு மேலே மண்டபம் இருந்திருக்கணும். அந்த மண்டபம் எதுவும் இப்போ இல்லை, மிஞ்சி இருக்கிறது இது மட்டும்தான். இந்த நந்தி முன்னாடி கோவிலுக்கு முன்னாடி இருக்க இந்த மண்டபம் மேற்கூரை இல்லாமல் அப்படியே நிற்கிது. இதுக்கு முன்னாடி இருக்க இந்த கோவில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது நம்ம ஊர் கோயில் பாணியிலன்னு சொன்னல, அது மாதிரி இருக்குது இந்த கோவில். தஞ்சாவூர் கோவில் பாணியில் இருக்குது. கிட்டத்தட்ட வெளியே இருக்க அந்த சிற்பங்கள் கூட நம்ம ஊர் கோயிலில் பார்த்த மாதிரியே தாங்க இங்கேயும் இருக்குது. ஒருவேளை நம்ம ஊருக்கு வந்துட்டோமோ அப்படின்னு சட்டுன்னு நினைக்க தோணும். ஆனால் நம்ம ஊர் இல்லை, அதனுடைய தழுவல் எல்லாம் இங்கே இருக்குது. பின்ன அந்த நாட்டு மீது படையெடுத்தாக்கா, பல்லவா தேச படையெடுத்தால் அங்கே இருக்கிறத இந்த ராஜாவுக்கு பிடிச்சமானதை இங்கே வச்சு செய்ய வச்சுருக்காரு. அதுதான் இந்த சாளுக்கியர்களுடைய இத்தனை கோவில்களுக்கு காரணம். நம்மளுடைய தமிழ்நாட்டு பாணியும் பின்பற்றியிருக்காங்க. நம்ம வரலாற்று பாடத்தில் படித்ததெல்லாம் நேரில் போய் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. இத்தனை நாள் பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு. இது சொன்னேன் இல்லையா, இருக்கிறதுலையே பெரிய கோவில் விருப்பாக்ஷா டெம்பிள். அதாவது இந்த பட்டடக்கல்லில் இருக்க பத்து கோவிலில் மிக முக்கியமான கோவில் இந்த கோவில். இங்கே இருக்க சிலைகளுக்கு புகழ் வாழ்ந்தது. முக்கியமாக மிகப்பெரிய அழகிய நந்தி இருக்குது இங்கே. அந்த நந்தி இதில் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி ஒரு ஷைனிங்காக அப்படியே பட்டரில் வடித்த மாதிரி இருக்குது இந்த நந்தி. ஆனால் அது ஒரே கற்களால் செய்யப்பட்ட ஒரு அழகிய நந்தி மண்டபம் இது. இந்த நந்தி தாங்க அது. செமையாக இருக்குல்ல. அது எந்த கல்லுன்னு தெரியல. ஒருவேளை இது மட்டும் புதுசோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. இது புதுசாக இருக்குது. மற்றபடி அந்த கோவில் பின்னாடி இருக்க எல்லாமே பழசாக இருக்குது. இந்த நந்தியை ஒரு வாட்டி இப்படி சுற்றிட்டு வரேன் பாருங்கள், அப்போ நீங்களே பார்ப்பீங்க. பாருங்கள், இதனுடைய பின்புறம், இதனுடைய சைடில் இப்படி இருக்குது. இந்த நந்திக்கு தினமும் அந்த மலப்புரா ஆற்றிலிருந்து நீர் எடுத்து அபிஷேகம் பண்ணுறாங்களாம். அதுக்கு எதிர்க்க இருக்க இந்த சிவலிங்கம், தென்னாடுடையவன் எந்நாட்டிற்கும் இறைவன் இந்த சிவன். இந்த இடத்துல மட்டும் சும்மா ஒருத்தர் நின்று பூஜை பண்ணிகிட்ருக்காரு.
இப்போது இந்த கோவிலை சுற்றி சின்ன சின்னதாக இடிஞ்ச கோவில்களும் இருக்குது. அதாவது மேல் இது இல்லாமல் சின்ன சின்ன ரூம் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மெயினான இந்த கோயிலை சுற்றி நாங்கள் இங்கே மும்பையிலேருந்து அந்த அவ்வளோ தூரம் போயிருக்கோம் கர்நாடகாவுக்கு. தமிழ்நாட்டிலேருந்து ரொம்ப பக்கம்தாங்க, ட்ரெயின் ஏறினா வந்துடலாங்க. கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் பார்க்காட்டினாலும் இனிமே இந்த patadakallu கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க ஒரு வாட்டி. எத்தனை அதிசயங்கள் நிறைந்தது நம் நாடு அப்படின்னு அப்போ தெரியுங்க. நம்மளாம் புக்கில் படிச்சிருக்கோம், அதை நேரில் பாருங்கள். நாங்கள் இதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேலே நாங்கள் போன இடம்தான் ஐ ஹோல் அப்படிங்கிற இடம். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.